மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். புதன் 10ஆம் இடத்திற்குள் வருவதால் எதிர்பாராத பல திருப்பங்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. மேசராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் வருவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில் ரீதியாக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. 4ஆம் இடத்தில் வலுவாக தனது சப்தம பார்வையை பதிக்கிறார். எனவே பல சுபகாரியங்கள் இல்லத்தில் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது கடனுக்காக விண்ணப்பித்து கடன் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்ட சூழலில் கடன் வாங்காமலே சில வாய்ப்புகள் அமைவதற்கான சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. வீடு கட்டுதல் உள்ளிட்ட பல காரியங்களுக்காக கடனுக்காக விண்ணப்பித்திருந்து அந்த கடன் தாமதமாக கூடிய பட்சத்தில் அவை உடனடியாக வருவதற்கான சந்தர்ப்பமோ அல்லது மாற்று வழியில் உங்களுக்கு தேவையான பணம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் உறுதியாகவே நிறைவேறக்கூடிய சிறப்பான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது சுயதொழில் துவங்கக்கூடிய முயற்சியிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இந்த தருணத்தில் சற்று குறைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் வலுவாக மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அதில் வெற்றி உண்டு. ஏனென்றால் புதன் மட்டுமல்ல, புதனை தொடர்ந்து சூரியன், சுக்கிரன், செவ்வாய் என 4 கிரகநிலைகள் வலுவாக வலம் வரப்போகின்றன. அது மட்டுமல்லாது 18ஆம் தேதி அன்று சந்திரனும் அங்கு வலம் வரப்போகிறார். 5 கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து வலுப்படுத்த போகின்றன தொழில் ஸ்தானத்தை. எனவேதான் இந்த தருணத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் தவிடுபடியாகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கடன் சுமை உள்ளிட்ட பெருவாரியான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எல்லா வகையிலும் நன்மை நிறைந்த சந்தர்ப்பமாக இந்த வேலை அமைவதற்கான முதன்மையான வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் அறிவின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான மாறுதல் இதுவரை இல்லாத அளவிற்கு உங்களுடைய வாழ்வில் அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.